Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Naachiyars வந்திருக்கோங்க. ஸோ நாச்சியார்ஸில் வந்தோடனே இன்றைக்கி என் கண்ணை பறித்த சாரீ தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இது எல்லாமே. பிரிண்ட் சில்க் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே ஒரு வரைபடம் மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் ஃபார்மேட்டில் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சில்க் சாரீஸ். ஸோ வாங்க இந்த சில்க் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூணு வந்து செல்ஃப் டிசைன் சாரீ, இது மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கான்ட்ராஸ்ட்டாக பார்த்துருவோம். வாங்க ஒவ்வொரு சாரீ கலெக்ஷனாக எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். காட்டுங்கக்கா, ஃபஸ்ட்டு இந்த சாரீ காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். டபுள் ஷைனிங்காக சாரீ ஃபுல்லாமே இருக்குது. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது.
சாரி உடம்பு ஃபுல்லாக இதுதான்.
ஆ ஓகேக்கா. இது முந்தான.
முந்தி ப்ளவுஸ் வந்து பிளைனாக தான் வரும்.
ஆ ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸு.
கை
ஓகே, கைக்கு பார்டர். ஸோ செம்மையான சாரீ கலெக்ஷன். சாரி தான் கலர் பார்க்கலாம். எனக்கு இந்த ப்ளூ ரொம்பவே பிடிச்சிருக்கு.
சாரி
ஸோ எனக்கு ஃபேவரட் இந்த ப்ளூ கலர். உங்களுக்கு எந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது முந்தான ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸு.
ப்ளவுஸு பிளைன் தான்.
சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. செமையாக இருக்கே. அக்கா, இந்த ப்ளூ எனக்கு தனியாக வச்சுருங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பிங்க்கு. ஸோ பிங்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இந்த பிரிண்டடை வந்து சாரீ ஃபுல்லாமே இந்த பிரிண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. சக்கரா ஜரி வந்து காப்பர் அண்ட் சில்வர் ஜரியில் உங்களுக்கு பார்டரில் வந்து சக்கரா ஜரி கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ இது முந்தான ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைனாக வந்துடுது.
ப்ளவுஸ் வந்து பிளைனாக வரும்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்ப்பீங்களா? வீடியோவில் சொல்கிறீங்களா? ஸோ இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரா? ஹாய் சொல்லுங்கக்கா. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவங்க. Video regular regular. So thank you. So நம்ம வீடியோ பார்த்து தான் வந்திருக்காங்க. ஸோ சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கிரே பார்க்கலாம். இது வந்து முந்தான கிரேல ரொம்ப அழகாக தெரியுது பாருங்க இந்த பிரிண்டட் டிசைன்லாம். ஓகேக்கா. ப்ளவுஸ் காட்டுங்கக்கா.
ப்ளவுஸ் பிளைன் தான்க்கா.
பிளைன் ப்ளவுஸ் தான். ஸோ பிளைன் ப்ளவுஸு, இந்த ஜரி மட்டும் உங்களுக்கு சக்கரா ஜரி மட்டும் பார்டரில் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து மதுரையில் இருக்கீங்கன்னா வாங்க, கீழவாசல் வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸாக பார்த்து நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த பிரிண்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது எல்லாமே புது அரைவல்ஸ் ஆஃப் Naachiyars. ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு செமையான கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.